பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் R.Thanasekaranஇன் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக நம்முடைய அப்பா தாத்தா காலங்கள்ல இருந்து இது சொல்லக்கூடிய வார்த்தை தான். நம்முடைய அப்பா சொல்லியிருப்பார், நம்முடைய தாத்தா சொல்லியிருப்பார், எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, வாழ்க்கையில் வந்து இதுதான் அப்படின்ற மாதிரி நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு. இந்த காலகட்டத்தை மட்டும் கடந்து போயிட முடியுமா அப்படின்னா அதை மட்டும் உறுதியாக சொல்ல முடியாது. எதை வேண்டுமானாலும் நம்முடைய எல்லாம் அப்படி தானே சொல்லுவாங்க. நம்முடைய அப்பாவாக இருந்தாலும் தாத்தாவாக இருந்தாலும் நம்முடைய முன்னோர்களாக இருந்தாலும் எத்தனை பேராக இருந்தாலும் தைரியமாக எதிர்த்து நில்லு, ஆனால் யாரையும் எதிர்பார்த்து இருக்காதே அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? அது பல தடவை நம்மளை சிந்திக்க வைக்கும். நாம் யாரையாவது ஒருத்தரை சார்ந்து ஒருவரை எதிர்பார்த்து வாழணுங்கிற நிலைக்கு நாம் தள்ளப்பட்டுட்டோம் அப்படின்னா உண்மையிலேயே நாம் அடுத்தவரை சார்ந்துதான் வாழ வேண்டியிருக்கிறது. எந்த விஷயமாக இருந்தாலும். ஒரு காலகட்டத்தில் கூட்டு குடும்பமாக இருந்தது இல்லையா? நம்முடைய அப்பா தாத்தா காலங்கள்லாம் கூட்டு குடும்பம் நிறைய இருந்தது. அந்த கூட்டு குடும்ப காலத்தில் நம்முடைய அப்பா அம்மாவுடைய சார்ந்து தான் நம்ம வாழணும். அவங்களுடைய எதிர்பார்ப்புகளோ அவங்களுடைய உதவிகளோ இல்லாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டங்கள்லாம் இருந்தது. நம்ம காலகட்டங்களில் நம்முடைய முன்னோர்கள் காலத்தில் அப்படி இருந்தது. அப்பா அம்மாவுடைய சார்ந்து தான் அந்த குடும்பமே இருக்கும். பிள்ளைங்கள்லாம் கடுமையாக வேளாண் வேலைகள் செய்வாங்க, உழைப்பாங்க, கொண்டு வந்து சேர்ப்பாங்க. அந்த குடும்ப தலைமையை வந்து அப்பா தான் எதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நிர்வாகத்தை கொண்டு போவாங்க. இது அம்மா கையில் கூட இருக்காது, பெரும்பாலும் அப்பா கையில் தான் இருக்கும். அப்போது இதையெல்லாம் சார்ந்து வாழ்ந்திருக்கிறோம் நம்முடைய சமூகத்தில், நம்ம சமுதாயத்தில். இன்னைக்கு நம்ம ஒருத்தரை ஒருத்தர் சார்ந்து வாழ முடியுதா? அவ சார்ந்து எப்படி சார் வாழாமல் இருக்க முடியும்? ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறோம், ஒரு இடத்துல ஒரு முதலாளிட்ட போய் வேலை பார்க்குறோம், அது வேறு. நான் உழைப்புக்கான சம்பளத்திற்காக வேலை பார்க்குறோம், நம் உழைப்புக்கான ஊதியம் கிடைக்குமான்னு வேலை பார்க்குறோம்.
ஆனால் நம்முடைய உறவுகளையோ நண்பர்களையோ அவர்கள் மூலமாக நம் வாழ்க்கையை உயர்த்த முடியுமா அப்படின்னு எதிர்பார்க்கிறதானே இங்கே பிரச்சனையாகவே இருக்கு. நீங்கள் எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் சரி, தைரியமாக எதிர்கொள்ள முடியும், எதிர்த்து நிற்க முடியும். ஒருவரை சார்ந்து வாழணும் அப்படின்னா அவங்க சொல்றதெல்லாம் நம்ம கேட்கணும், அவங்க என்ன சொன்னாலும் நம்ம ஏற்றுக்கணும், அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கெல்லாம் துணை போகணும். இது எவ்வளவு மோசமான செயலுங்கிறீங்க. உண்மையான, நன்மையான, நியாயமான செயலாக இருக்குமானா இருக்காது. ஒருத்தரை சார்ந்து வாழ்ந்தோன்னா அவர் என்ன சொன்னாலும் அதை கேட்க வேண்டிய சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்படுகிறோம். ஒருவரை சார்ந்து வாழ்வதிலையும் அவங்க பேச்செல்லாம் கேட்டு தான் நம்ம வாழணும் அப்படிங்கிற அவசியத்தை நம்ம பெற வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கென்று ஒரு கம்பீரம் இருக்கு, ஒரு எழுச்சி இருக்கு. வணக்கம் ஐயா, ஸ்ரீ முத்துகிருஷ்ணன் ஐயா, சேது வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம். ஒரு விஷயங்களை நம்ம உருவாக்குறோம், ஒரு பிரச்சனையை நம்ம உருவாக்குறோம், நம் சந்ததிகளை நம்ம உருவாக்குறோம். இன்னொருத்தரை எதிர்பார்த்திருக்கும் போது அவங்க என்னைக்கு போக சொல்கிறாங்களோ அன்னைக்கு தான் போக முடியும். என்னைக்கு நம்ம கேட்டதை கொடுக்குறாங்களோ அன்னைக்கு தான் வாங்க முடியும். இல்லை நம்ம எந்த காரியத்தை நம்ம சுதந்திரமாக பண்ண முடியாது. எப்போது நமக்கான சூழ்நிலையை நாமே உருவாக்கி கொள்கிறோமோ, நம்மை நாம் எப்போது வளர்த்துக் கொள்கிறோமோ, சார் எப்போதுமே சார் அநியாயத்திற்கு துணை போகாமல் என்னைக்கு நிற்கிறோமோ அதான் சார் நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு வளர்ச்சியை கொண்டு வரும். கண்டிப்பாக உங்கள்கிட்ட சொல்கிறேன், உண்மையும் நேர்மையும் கசக்கத்தான் செய்யும். ஒருத்தன் தவறு செய்கிறான், அது தப்பு அப்படின்னா நம்ம எதிர்த்து நிற்கிற போது நம்ம எதிரியாக தான் மாறுவோம். அது நமக்கு பெரிய பாதிப்பை தந்துடாது. உண்மையின் பக்கம் நேர்மையின் பக்கம் நிற்கிற போது நம்முடைய சந்ததிகளை, நமக்கு பின்னால் வரக்கூடிய வாரிசுகளை மிகப்பெரிய உயரத்திற்கு எடுத்து செல்வதற்கான அடித்தளத்தை நாம் இடுகிறோம். நிறைய பெரிய உயர்ந்த பதவியில் இருந்தவர்கள் கூட அவர்களுடைய பேர குழந்தையுடைய வாழ்வாதாரத்தில் எவ்வளவு பெரிய பாதிப்புகள் ஏற்படுகிறது என்று நமக்கு ஜாதகத்தை அனுப்பிச்சு கேட்கும்போது, நாம் இந்த விஷயமெல்லாம் நீங்கள் செய்தீர்களான்னா ஆமாங்கிறாங்க. மேலிடத்து உத்தரவு தப்புன்னு தெரியுது, ஆனால் செய்ய சொல்கிறான். செய்யலைன்னா நம்ம அந்த பதவியில் நீடிக்க முடியாது. அதுக்காக சில தவறுகளை செய்ய வேண்டியது இருக்குது.
அப்போ ஒரு நிரபராதி தண்டிக்கப்படுகிற போது, அவன் நிரபராதி என்று தெரிந்தும் நாம் அந்த தவறை அவருக்கு இழைக்கிற போது, அவருடைய சாபமும் கோபமும் நமக்கு பிரச்சனையை தருங்கிறதுல சந்தேகம் இல்லைல்ல. அப்போ இது தவறு என்கிற போது இன்றளவும் எந்த பெரிய பொறுப்பில் இருந்தாலும் எதிர்ப்பவர்கள் எதிர்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அது வேலை போனாலும் சரி, நம்முடைய பொறுப்பு போனாலும் சரி அப்படின்னு எதிர்க்கக்கூடியவங்க இன்னைக்கு ஏற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லாவற்றுக்கும் ஆமாசாமி போட்டு தன்னையும் தன் பதவியையும் காப்பாற்றி நிறைய சொத்து சேர்க்கன்னு நினைக்கிறவங்க பிற்காலங்களில் தன் சந்ததிகளுக்கும் வாரிசுகளுக்கும் கடுமையான பாவத்தை சேர்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் தப்பாக இருந்தால் நிறைய யோசிச்சு பாருங்க, புரியும். யார் சார் எதிரி வந்து எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நேர்மையின் பக்கம் எதிர்த்து நிற்கிறவங்க எவ்வளோ பேர் இருந்தாலும் எதிர்த்து நிற்பாங்க, யாரையும் சார்ந்து வாழ மாட்டாங்க. அதில் நம்ம அந்த காலத்தில் பெரியவங்க சொல்லுவாங்க, அப்படியே வந்தாலும் உங்ககிட்ட வந்து நிற்க மாட்டேன்டா, நாக்க பிடிங்கிட்டு செத்துருவேன்னு சொல்கிறவங்களா இருப்பாங்க. நம்ம அப்படி அந்த கோபத்தில் சண்டையில் பேசுவாங்க. தன்னுடைய அப்பாவும் குழந்தைகளுக்குள்ள சண்டை வரும், பசங்களுக்குள்ள சண்டை வரும், அல்லது அண்ணனுக்கு தம்பிக்குள்ள சண்டை வரும். இந்த சண்டைகள் கிராமங்கள்ல எல்லாம் பெருசாக நடக்கும். அப்படி சொல்லுவாங்க, நீ எங்கே போயிடுவ, எங்கே போனாலும் ஏன் கலடிக்கு தான் வரணும் அப்படின்னு. அப்படிப்பட்ட நிலை உன் காலையில் உன் காலில் வந்து விழுகுங்கிற நிலை வந்தால் நாக்க பிடிக்கிட்டு செத்துருவேன், உன்கிட்ட வரமாட்டேன்னு சொல்கிறவங்களாம் அவ்வளோ பெரிய ரோசக்கார மனிதர்களெல்லாம் அந்த காலத்தில் வாழ்ந்தாங்க. எவ்வளோ பெரிய ரோசம் போடான்னு சொல்கிறவங்களாம் இருப்பாங்க. அவ்வளோ பெரிய நேர்மையான உண்மையான கோபக்கார மனிதர்கள் வாழ்ந்த பூமி இது. நிறைய பிரச்சனைகளோடையும் பிரச்சனை சார்ந்த விஷயங்களோடும் வாழ்ந்த மனிதர்கள் ஏராளம். அந்த காலகட்டத்தையெல்லாம் தாண்டி தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ இந்த எதிர்ப்பு என்பதை ஒருபோதும் பயப்படாமல் துணிந்து பேசக்கூடிய தன்மை யாருக்கு இருக்கும் அப்படின்னா, லக்கணத்தில் குறிக்கூடியவர்கள், லக்னாதிபதி குருவோடு இணைந்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் இருக்கும். லக்னாதிபதி குருவோடு இணைந்தவர்கள், குருவின் ராசியை பெற்றவர்கள், மீனம் தனுசு. செவ்வாயின் ராசியை பெற்றவர்கள், விருச்சிகம் மேசம். தன்மானம் இருக்கிறது, அது மட்டும்தானா? கோபம் பயங்கரமா இருக்கும். என் நிலை வந்தாலும் தன்னிலை மறவாதவர்கள் அப்படின்னா யாரது? குருவினுடைய ஆதிக்கத்தை பெற்றவர்கள்.
உங்களுடைய நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரமாக இருக்க வேண்டும். குருவுடைய சாரத்தை பெற்ற லக்கண புள்ளி குருவினுடைய சாரத்தை பெற்றிருக்க வேண்டும். எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் எதிர்த்து நிற்க துணிந்தவர்கள் மேசம், விருச்சிகம், தனுசு, மீனம், அடுத்து சிம்மம், கடகம். ஏன் சார் அப்போ மற்ற ராசிகள்லாம் ரிஷபம், துலாம், கன்னி, மீனம், சாரி மிதுனம், மகரம், கும்பலாம் இல்லையா? இருக்கு. அந்த லக்கண புள்ளி குருவினுடைய சாரத்தை பெற்றிருந்தாலோ செவ்வாயினுடைய சாரத்தை பெற்றிருந்தாலோ அந்த லக்னாதிபதி புதனோ சனியோ சுக்கிரனோ குருவுடைய சாரத்தையோ குருவுடைய லக்கண புள்ளியை பெற்றிருந்தாலோ அப்படிப்பட்டவர்கள் உண்மைக்கும் நேர்மைக்கும் எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் 100 பேராக இருந்தாலும் எதிர்த்து நிற்க பயப்பட மாட்டாங்க. அதே நேரத்தில் யாரையும் சார்ந்து வாழ்வதும் அவருக்கு பிடிக்காது. நிறைய நம்ம பார்த்துருக்கோம். நிறைய சண்டைகளில் கோபத்தில் நம்முடைய தாத்தா பாட்டங்காலத்துலலாம் அப்படி பேசுவாங்க. நம்மளாம் அந்த சின்ன வயசில் பார்த்துருக்கோம். அப்போல்லாம் ரொம்ப வறுமையான காலங்கள் தான். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உழைச்சி ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு வேண்டிய தவசங்களை கொண்டு வீட்டில் வச்சுருப்பாங்க. வீட்டில் யார் வீட்டில் நிறைய தவசம் இருக்கோ, யார் வீட்டில் நிறைய நெல் இருக்குது, மிளகாய் இருக்குது, பருத்தி இருக்குது, அவங்க தான் பணக்காரங்க. பணம் இருக்காது, தேவைக்கு மட்டும்தான் அதை விற்பனை பண்ணுவாங்க. அடுத்த ஆண்டு விளைச்சல் வரை அது காத்திருக்கும். அப்படி இருக்கப்படுறவங்க அவங்ககிட்ட வந்து சில பேர் சொல்லுவாங்க, நீ என்ன இவ்வளோ வீராப்பா பேசுகிற, அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை வரும், என்னைக்கா இருந்தாலும் நீ என்கிட்ட வந்தாண்டா நிற்ப அப்படின்னு. <laughs> திரும்ப திரும்ப அதை சொல்கிறேன். அவர்கள் சொன்ன வார்த்தைகள் என் மனசுக்குள்ள அப்படியே பதிஞ்சிருக்கு. அவங்க சொல்லுவாங்க, நாண்டுக்கிட்டு செத்தாலும் சாவேன், உங்ககிட்ட வந்து நிற்க மாட்டேன். எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ பெரிய வைராக்கியம், எவ்வளவு ஒரு கான்ஃபிடன்ட் இருந்தா, தன் மேல ஒரு நம்பிக்கை இருந்தா, என்னால் உழைக்க முடியும், என்னால் சம்பாதிக்க முடியும், என்னால் இந்த உலகத்தில் வாழ்ந்து காட்ட முடியும், அதற்காக உங்ககிட்ட வந்து நிற்பேன்னு நினைக்காத. நிற்க மாட்டேன் சார். எப்பவுமே இந்த சூரியன் குரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, செவ்வாய் அதை விட கோபக்காரன். பாலசுப்ரமணியன் ஐயா வணக்கம். ஐயா வணக்கம். என் பெயர் கனகவேல் காளி, அனுசம் நட்சத்திரம், விருச்சிக ராசி, பிறந்த தேதி. வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுமா? நிச்சயமா ஏற்படும்.
நான் இப்போ தான் சொன்னேனே, பிடிவாதம் வீம்பு, யாருக்காலையும் விழமாட்டேன், என்னால் முடியும் அப்படிங்கிற லட்சியத்தை பெற்றது விருச்சிகம். பார்க்கலாம், போராட்டம் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கும், எதிர்ப்புகள் இருக்கும், எதிரிகள் இருப்பாங்க, நிறைய எதிர்ப்பாளர்கள் இருப்பாங்க. எவ்வளவு எதிரிகளும் எதிர்ப்பாளர்கள் இருந்தாலும் தைரியமாக போராடக்கூடிய ஒரு எண்ணம் அப்படின்னா இந்த விருச்சிகம், மேசம், தனுசு, மீனம், சிம்மம், கடகம். இது மட்டுமா? இல்லை, எந்த லக்கணமாக இருந்தாலும் அந்த லக்கண புள்ளி சனியினுடைய சாரத்தையோ சனியுடைய நட்சத்திரத்தை பெறாமல் குருவுடைய நட்சத்திரத்தையோ செவ்வாயுடைய நட்சத்திர சாரத்திலேயோ சூரியனுடைய நட்சத்திர சாரத்திலேயோ நின்றால் நிச்சயமாக இவங்க பிடிவாதமாக இருப்பாங்க. நான் இப்படி தான், என்னுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் இப்படி தான், இதில் எந்த மாற்றமும் இல்லை, தைரியமாக எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளக்கூடிய தைரியம் படைத்தவர்கள் அவர்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஐயா வணக்கம், எனது பிறந்த வருடம் பரணி எப்போது அமையும்? நிச்சயமாக கடைசியாக அதையெல்லாம் பார்க்கலாம். பொறுமையின் சிகரமாக நாம் வாழ்கிறோம். நம்ம சொல்றாங்க விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரம், என்னுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் முன்னேற்றம் எப்படி இருக்கும் ஐயா? இதில் ஒரே ஒரு விஷயம்தான் நம்ம சொல்றோம். விருச்சிகம் அனுசம் கடுமையான காலகட்டத்தை இப்போது கடந்திருக்கிறது. நீங்க வந்து ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். விருச்சிகம் எவ்வளவு போராட்டங்களை சந்தித்தது என்பதை நீங்க கண்கூடா பார்க்கலாம். இப்போது அது எவ்வளவோ குறைந்திருக்கிறது. அவங்க ஜாதகத்தில் தசாபுத்திகள் மாறி இருந்தால் இன்னும் வளர்ச்சியை வந்து யாரும் தடுக்க முடியாது. அது வேற மாதிரி மாறிடும், பொருளாதாரத்தில் உயர்ந்துருவாங்க. அதே நேரத்தில் கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்தளவில் ஒரு பெரிய ஒரு அன்பு நிறைந்தவங்கன்னு சொல்லலாம். நான் எப்போதும் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்கன்னு சொல்லலாம். நல்ல எண்ணமும் நகைச்சுவையாக பேசக்கூடிய உணர்வு இருக்கும். அவங்கள பொறுத்தளவில் அருமையான வரன் மட்டும் கிடைச்சிச்சுன்னா மனைவி கணவன் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். கேட்டையை பொறுத்தளவில் நீங்கள் எப்போதுமே பழகக்கூடிய நண்பர்கள்ட்ட கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். கேட்டை நட்சத்திரத்துக்கு வரக்கூடிய தை மாதத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக வரன் அமையும். உங்களுக்கு வரக்கூடிய வருடம் 2026 திருமணம் நடந்துடும். வாழ்த்துக்கள். நிறைய இடங்களில் நாம் கேட்குறோம், சக்தி வாய்ந்த மனிதனாக வாழணும். இப்போ நீங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நாம் பழகக்கூடிய இடத்துல நம்மளை வச்சு அவன் சம்பாரிச்சுக்கிட்டு அவன் லைஃப்பை மேலே ஓட்டி நம்மளை அடிமையாக்கிறவன்லாம் இருக்கான். அந்த அடிமை நிலைக்கு போகக்கூடாது அப்படிங்கிறதான் நம்முடைய நிலைப்பாடு. பிறப்பெருமாள் என் அம்மாவினுடைய உடல்நிலை, உங்கள் அம்மாவுடைய உடல்நிலை, உங்கள் அம்மாவுடைய ஜாதகத்தை அனுப்புங்க. அவங்களுடைய வாட்ஸ்அப் இருந்தால், அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் டைம் இருந்தால் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் ஒரு நிலைப்பாடுகள் என்ன, வாழ்வாதாரம் என்ன, வாழ்க்கை என்ன, குடும்பம் என்ன, இதெல்லாம் சரி பண்ணி தானே சார் கொண்டு போனாங்க. ஆமாம், அதை சரியாக கொண்டு போகும்போது நமக்கு தொடர்ந்துக்கிட்டே இருங்க. அது உங்களை நோக்கி, உங்கள் வாழ்வாதாரத்தை நோக்கி கண்டிப்பாக பயணம் செய்யும். பொருளாதாரத்தில் எனக்கு நிறைய பிரச்சனை சார், அதை ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும்னு பார்க்குறேன், முடியலை. நிறைய கேட்பாங்க. நிச்சயமாக அதில் சந்தேகம் இருக்கு. உங்கள் ஜாதகத்தில் தனாதிபதிங்கிற 2ஆம் இடமும் 11ஆம் இடமும் சம்மந்தப்பட்டிருந்தா கோடீஸ்வரன். அதையும் மறக்க வேண்டியதில்லை, பயப்பட வேண்டியதில்லை சார். பொருளாதாரத்தில் நாம் உயர்ந்து விடுவோமா? சுக்கிரன், புதன், குரு 4 கிரகங்களும் பலமாக இருக்கிறதா? வாழ்க்கையில் உயர்ந்துருவோம். பொருளாதாரத்தில் பிரச்சனைகளை சந்திக்கிறோமா? எவ்வளவு சந்திப்புகள் வந்தாலும் சரி, நிச்சயமாக நீ கோடீஸ்வரனாக வாழ முடியும் என்று சொன்னால் உங்கள் ஜாதகத்தில் 2ஆம் இடம் 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட நிச்சயமாக நம்ம பெரிய ஆளாக வந்துடுவோம் சார். அது எவ்வளவு பிரச்சனைகள் நமக்கு காத்திருக்கட்டும், எவ்வளவு கடுமையான பிரச்சனைகள் நம்ம சந்திக்கட்டும், எத்தனை பேர் நமக்கு போராட்டமான வாழ்க்கையை கொடுக்கட்டும், உயர்ந்த லட்சியத்தோடு நம்மளால் வாழ முடியும். கண்டிப்பாக வாழ்ந்துருவோம். அந்த அமைப்பை பெறக்கூடிய பாக்கியம் எங்கிருந்து வருகிறது, யார் கொடுப்பார் அப்படின்னா அந்த விஷயத்தை நம்ம கொடுப்பதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கிறது. நம் ஜாதகத்தை பொறுத்தளவில் விதி மதி கதி நான் அதை சொல்லுவேன். விதி நன்றாக இருந்தால் அவங்க யாருமே பயப்பட மாட்டாங்க சார். எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய எதிர்ப்பு வந்தாலும் சரி, துணிஞ்சு நிற்கிறவங்க யாரு? லக்கணம், லக்னாதிபதி உங்கள் ஜாதகத்தில் எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி பலமாக இருக்கிறதா, அவர்கள் பலமானவர்கள். எவ்வளவு எதிர்ப்பையும் சந்திப்பாங்க, சமாளிப்பாங்க. யாரையும் நம்பி இருக்க மாட்டாங்க. தன்னுடைய உழைப்பை, தன்னுடைய சுயநலத்தை நம்பியே இருப்பாங்க. தன்னுடைய சுய புத்தியால் வாழ்க்கையில ஜெயிச்சிருவாங்க. இவர்கள் யாரிடமும் போய் மண்டியிட மாட்டாங்க.
அதுதான் விதி. நம் லக்கணம் கெடாமல் இருந்தால் நாம் விதியை வெல்ல முடியும். லக்கணம் கெட்டுப்போனால் நம்மளை பார்க்குறவன், கேட்குறவன், உடன் பிறந்தவன், சொந்தக்காரன் என்ன கேட்பான்? விதியத்த பயலுக்கு வாயப்பாரும்பா. <laughs> இந்த மானிட ஜீவனா பிறந்து அண்ணன் தம்பி அக்கா தம்பியா ஒரே வயிற்றுல பிறந்து கொஞ்சம் மேலே வந்துட்டான்னா சார், அவன் கீழே கிடக்கும் போதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவன் மேலே வந்ததுக்கப்புறம் அவங்கள கேட்பான், விதியத்த பயலுக்கு வாயப்பாருங்க. அதுக்கு என்ன காரணமாக இருக்கிறது? விதி யாருக்கு கெட்டு போயிருக்கிறதோ அவர்கள் யாருக்கு என்ன உதவி செய்தாலும் அதை அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். ஆனால் இவர்களை உதாசீனப்படுத்துகிறார்கள். மதிகெட்ட பய பொழைக்க தெரியல அப்படின்னு சொல்லுவான் சார். எங்கிருந்து வந்தது இந்த வார்த்தை? மதி என்பது சந்திரன். இந்த சந்திரன், மதி என்ற சந்திரன் பலமாக இருக்கிற போது, இந்த சந்திரன் இருக்கக்கூடிய ராசி ஆட்சி உச்சம் பெற்று பலமாக இருக்கிற போது, இவர் பேசும் வார்த்தைகளுக்கும் இவர்கள் சொல்லக்கூடிய செயல்பாட்டுக்கும் என்ன சொன்னாலும் ஆமா போடுறதுக்கு ஒரு கூட்டம் இருப்பான். ஆஹா, சரிங்கய்யா, சரிங்க, சரிண்ணா, சரிண்ணா, சரிண்ணா. யாருக்கு? சந்திரன் நன்றாக இருப்பவருடைய வார்த்தையை கேட்பதற்கு, அவர் பேச்சை மதிப்பதற்கு, அவர் வரமாட்டாரா, அவர் நம்மளோட வார்த்தை பேச மாட்டாரா கேட்கறதுக்கு அவ்வளோ பேர் காத்துட்டு இருப்பாங்க. அப்போ இங்கே சந்திரன் கெட்டு போச்சுன்னா நீங்கள் ஒரு இடத்துல போய் ஒரு வார்த்தை அதான் நான் சொல்கிறேன்ல சார், நீங்கள் இன்றைக்கி நம்ம என்ன சொல்லுவாங்க, வசதி படைத்தவன் பெரிய ஆளாக இருக்கக்கூடிய வந்து என்ன சொன்னாலும் இந்த உலகம் ஏற்றுக்கிறோம், வசதி இல்லாதவன் நான் கேட்டால் நான் சொன்னால் கேட்க மாட்டான் அப்படின்னு. இதுக்கு என்ன தெரியுமா? மதி என்ற சந்திரன் கெட்டு போனால் நாம் எதை சொன்னாலும் தவறுன்னு இந்த சமூகம் சொல்லும், ஏற்றுக்க மாட்டான், உறவு ஏற்றுக்காது, நட்புகளை ஏற்றுக்காது. அப்போ இந்த மதி கெட்டு போயிடுது. அப்போ என்ன சொல்கிறான்? மதி கெட்டவனுடைய பேச்சை பாரு, போடா, ஏதாவது ஒரு கலகத்தை இழுத்து விட்டுருவான், சண்டை இழுத்து விட்டுருவான், ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தோம்னா இவன் வந்து வந்து பேசினாலே பிரச்சனை வந்துருவான்ப்பா, முதல்ல வெளியே போய் சொல்லுவான்ப்பா. நம் பேச்சுக்கு அங்கே மரியாதை இல்லாமல் போகிறது. அடுத்து கதியத்தவன்பாங்க. இந்த சூரியன் லக்கணம், சந்திரன், சூரியன் ரொம்ப முக்கியம். ஒன்று விதியப்பார், அல்லது கதியப்பார், அல்லது மதியைப்பார். கதி என்றால் கதிரவன், சூரியன். ஒளியை தரக்கூடிய இந்த நம்ம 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 ஜாதகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அத்தனை நட்சத்திர கூட்டங்களும் அத்தனை கிரகங்களும் சூரியனிலிருந்து வரக்கூடிய ஒளியை வாங்கித்தான் நமக்கு பூமியை நோக்கி செலுத்துது. சூரியன் தான் அனைவருக்கும் ஒளி கொடுத்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட சூரிய பகவான் உங்க ஜாதகத்தில் பலமாக இருந்தால் நீங்கள் இந்த உலகத்தில் நட்சத்திரமாக சொல்லிப்பீர்கள்.
சூரியன் பலமாக இருக்கிற போது நாம் இங்கே நட்சத்திரமாக சொலிப்போம். சூரியன் பலம் இல்லாத போது பிரகாசமான ஒளியை தர முடியாதல்லவா? அப்ப இங்கே கதிரவன் கெட்டு போகிற போது நாம் எது சொன்னாலும் இந்த உலகம் ஏத்துக்காது. நாம சொல்லக்கூடிய வார்த்தைக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. நமக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அப்போ நமக்கு சப்போர்ட் பண்றதுக்கோ பேசுறதுக்கோ ஆள் இல்லைன்னா நம்முடைய வார்த்தைக்கு எங்கே மரியாதை இருக்கும்? நம்ம வார்த்தைக்கு மரியாதை இல்லாமல் போறதுக்கு காரணம் என்ன? கதி கெட்டு போச்சு. கதியற்றவன். கதியற்றவன் நம்ம சாதகத்துல சூரியன் கெட்டு போயிருச்சு. சூரியன் கெட்டு போச்சுன்னா என்ன வார்த்தை வருது? அந்த கதியத்த பய ஒரு கதியும் இல்லை, வெளியே போய் சொல்லுங்கிறான். ஏன்? நம்மகிட்ட வசதி வாய்ப்புகள் இல்லை, நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, நமக்கு பின்பலம் இல்லாமல் போயிடுது. சூரியன் பலம் இல்லாமல் போனான் அப்போ நம்மளை என்ன சொல்லுவாங்க? கதியத்த பயலை வெளியே போய் சொல்லு, அவனுக்கு என்ன இருக்குது, என்ன பவர் இருக்குது, அவன் பேச்சை யார் கேட்பா, அவனுக்குன்னு யார் இருக்கா, இப்படியெல்லாம் சில வார்த்தைகள் வருகிறது. ஆக நம் ஜாதகத்தில் விதி மதி கதி என்ற வார்த்தைகள் நமக்கு தேவைப்படுகிறது. ஜாதகத்தில் லக்னாதிபதி பலம் பெற வேண்டியிருக்கிறது. லக்னாதிபதி பலம் பெற்றிருந்தாலோ 1 5 9 அதுதான் நம்ம சொல்லுவோம், பலமாக இருந்தால் நாம் எல்லா எதிர்ப்புகளையும் சமாளித்து யாரையும் நம்பி இல்லாமல் வாழ்க்கையில முயற்சி பெற்றுவோம், வெற்றி பெறுவோம். அல்லது லக்கணம் சூரியன் சந்திரன் பலமாக இருந்தாலும் யாரோட துணை இல்லாவிட்டாலும் நம்மளால வாழ்க்கையில உயரத்துக்கு வந்துட முடியும். யாரையும் சார்ந்து இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நான் அடிக்கடி சொல்வேன், நீங்கள் யாராக இருந்தாலும், அண்ணனாக இருந்தாலும், தம்பியாக இருந்தாலும், அக்காவாக இருந்தாலும், தங்கையாக இருந்தாலும், உடன் பிறந்தவர்களை மதிக்க பழகுங்கள். உடன் பிறந்தவர்களை உதாசீனப்படுத்த படுத்த பிரச்சனை யார் படுத்துகிறார்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஏன் சொல்றேன்னா, நீங்கள் சொல்லலாம், நான் நல்லா தான் பார்க்குறேன், அவங்க தான் என்ன பேசுகிறாங்க. அவங்க சொல்லலாம், இது வந்து நல்லா பார்க்குறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, நீங்கள் நல்லா பார்க்குறீங்க, அவங்களோட பாசமாக இருக்கீங்க, அவங்க உங்களை திட்டுறாங்க, உதாசீனப்படுத்துறாங்கன்னா அந்த பாவம் அவர்களுக்கு தானே போய் சேரப்போகுது. எல்லாரும் ஒரு கொடியில் ஒரு இடத்துல இருந்து தானே வந்தோம். ஏன் இந்த போட்டி பொறாமை? ஏன் அனுசரித்து வாழ முடியலை? ஏன் அவர்களோட அன்பாக பழக முடியலை? இது எல்லாருக்குமான விஷயமாக இருக்கிறது. கோமதி, அரசு பணியில் வேலை பார்க்கிறேன் ஆசிரியராக, பணி நிரந்தரம் கிடைக்குமா? 19/8/98.
2:40. கண்டிப்பாக உங்களுக்கு 2026 லாஸ்ட்டில் 27க்குள்ளே உங்களுக்கு ஆசிரியர் பணி கண்டிப்பாக நிரந்தரமாக கிடைக்கும். நிறைய காலகட்டங்களை கடந்து கடந்து நம்ம வர்றோம். ஒவ்வொரு இடத்தையும் கடந்து வர்றோம். வரக்கூடிய வாழ்க்கைகள், வாழ்வாதாரம் நமக்கு மகிழ்ச்சியை தருமானா தரும். ஒரே ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். பொருளாதாரம் என்பது நாம் அனைவருக்கும் கிடைக்கணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாட்டை பண்ணிக்கோங்க. 2ஆம் இடம் 11ஆம் இடம் சம்மந்தப்படுகிறதா கண்டிப்பாக வாழ்க்கையில ஜெயிச்சிருவோம். மேரேஜ் டைம் எப்போ ஆகும்? ஐஸ்வர்யா 10/5/98, சென்னை. வருகிற தமிழ் மாதம் வைகாசி மாதத்துக்கு மேலே உங்களுக்கு திருமணம் கன்ஃபார்ம் ஆகும். வாழ்த்துக்கள். இப்போது ஒரு குடும்பம் இன்னொரு குடும்பத்தை சார்ந்து இருக்கிறோம். இந்த நிலை எதனால் வருது? லக்னாதிபதி பலம் பெற்று இருக்கிறது. 2ஆம் இடம் 11ஆம் இடம் அடி வாங்கி இருக்கிறது. அப்போ இன்னொருத்தரை சார்ந்து தான் நம்ம வாழ வேண்டியிருக்கு. நிறைய விஷயங்கள் நம்ம பேசினா இதை பேசிக்கிட்டே போகலாம். அடுத்தடுத்த கட்டங்களை கடந்து போகிறது கூட நிறைய விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் வாழ்க்கையில், வாழ்வாதாரத்தில், பொருளாதாரத்தில் நீங்கள் உயர்ந்து நிற்கணும் அப்படின்னா, தனக்கான தன்மானம் வேணும் அப்படின்னா, தான் தன்னுடைய சுயநலத்தால் வாழணும் அப்படின்னா கண்டிப்பாக உழைக்கணும். அதில் மாற்றம் இல்லை. அதுக்கு நம்ம ஜாதகம் சப்போர்ட் பண்ணணும். ஜாதகத்தில் இந்த 5ஆம் இடம் 9ஆம் இடம் கெடாமல் இருந்தால் நம்ம ஜெயிச்சிருவோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். கண்டிப்பாக அதை பார்த்துருக்கவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.